என்னங்கம்மா சமையல்லாம் தடபுடலாம் நடக்கிற மாதிரி தெரியுது.
ஓ, தடபடல் நடக்கிற மாதிரி தெரியுதா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்து வர்றாங்க. ஒரு கெஸ்ட் இல்லை, நிறைய பேர் வர்றாங்க. யார் வர்றாங்கன்னா பிஹைண்ட்வுட் டிவில இருந்து நம்மளை இன்டர்வியூ பண்றதுக்காக வர்றாங்க. அவங்களுக்காகத்தான் சமையல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்கன் பிரியாணி, ஒயிட் ரைஸ், முட்டை, இதெல்லாம் தான் செஞ்சுட்டு இருக்கேன். அவ்வளோ தூரத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு நம்மளை இன்டர்வியூ பண்றதுக்காக வர்றாங்க. ஸோ அதனால காலையிலிருந்து சமையல் வேலை தான். இங்க பாருங்க கிச்சன் ஹோம் டூர் வீடியோ வேற எடுக்கணும்னு சொன்னாங்க. வீடு ஃபுல்லாவே கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. ஆனா கிச்சன் மட்டும் இப்படி கச கசன்னு தான் இருக்கு. சமையலை முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அப்படியே சமைச்சிருவோம் டக்குன்னு படப்படன்னு. வெளியில வச்சோம்னா இங்க இருந்து ஒவ்வொரு பாத்திரத்தையும் வெளியே கொண்டு போய் மறுபடியும் உள்ள கொண்டு வந்து அதுக்கே நேரம் ஆகும். சரி, அதனால கிச்சன்லயே வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்லயே வச்சுட்டேன். பாப்பா ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு. ஆனா அவங்க வந்து ஸ்கூல் போகல, லீவ் போட்டாங்க டிவியில இருந்து வர்றதால. அவங்களும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சஞ்சி தான் காலையில இருந்து வீடு ஃபுல்லா எனக்கு க்ளீன் பண்ணி விட்டா. சஞ்சி, வீடு க்ளீன் பண்ணதுக்கு மிக்க நன்றிகள்.
வெல்கமுங்கம்மா.
ஆ, வெல்கமுங்கம்மாவா?
வெல்கமுங்கம்மா.
ஓகே. நீ சமையல் செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா அவங்க வரும்போது கொஞ்சம் வேலை இல்லாம இருந்தோம்னா ஃப்ரீயா இருக்கும். அவங்க வந்ததையும் அவங்க ஷூட்டிங் போறதுக்கும் நம்ம இது பண்றதுக்கும் சரியா இருக்கும். அதுக்குள்ள படப்படன்னு சமையல் வேலையை முடிச்சிடலாம். மணி இப்ப பாத்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது நாற்பது ஆயிப்போச்சு பாருங்க. ஒன்பது நாற்பது. இப்பதான் வந்து கிரேவியே தாளிச்சு விட ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் பிரியாணி பண்ணணும். படப்படன்னு அப்படியே ஒன்னொன்னா சமையலா செய்யலாம். கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி ஃபீல் ஆகுது. இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகட்டும், அப்புறம் பார்த்துட்டு பண்ணிக்கலாம். பிரியாணி இங்கே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒயிட் ரைஸ், கிச்சன் எல்லாம் கொஞ்சம் மேக்ஸிமம் க்ளீன் பண்ணி விட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சாச்சு. இங்கே வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் கிரேவி தெரியுதா? கருப்பா தெரியுதா? சிக்கன் கிரேவி, முட்டை வேக வச்சாச்சு. இன்னும் தயிர் பச்சடி போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. மணி பத்தரை. ஒரு ஒரு மணி நேரம் எவ்வளோ நிமிஷம் இருக்கும்? ஒன்பது நாற்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணுமா? ஒன்பது நாற்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணால் மணி பத்து முப்பது. இன்னொரு ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலையும் செஞ்சாச்சு. அடங்கப்பா, பரவாயில்லையே. அவ்வளோதான். இனி நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டா அவங்களும் வந்துருவாங்க பதினோரு மணிக்கு. பார்ப்போம்.
ஃபஸ்ட்டெல்லாம் இது போல் தம் போடுற பிரியாணி செய்யவே தெரியாது, குக்கரில் தான் செய்வேன். இப்போ ரீசன்ட் டேஸில் ஆஃபீஸ்க்காக செய்கிறோம் இல்லைங்களா, அப்போ செஞ்சு செஞ்சு பழகி நல்லா இப்போ பழகிட்டேன். உடனே செய்யணும் ரெசிபி, சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா டக்குன்னு பிரியாணியை வந்து போட்டு விட்டுறது. செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வாழலையை வச்சு இப்போ தம் வந்து போட்டு விட்ருவேன். போட்டுட்டு இந்த அடுப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்தோம்னா ரெடியாக இருக்கும். அவங்க பெஹன் டிவிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வரேன்னு சொன்னாங்க. அவங்க வரும்பொழுது ரெடியாக இருந்தால் ஓகே, இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நானும் பார்த்தீங்கன்னா ரெடியாக போகிறேன். தம் போடுறதுக்கு நல்லா மேலே வெயிட் வச்சா கரெக்டாக தம் வந்து இதாயிக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வைக்கும் பொழுது தண்ணி வந்து பிடிச்சி வைப்பாங்க எல்லாருமே குண்டாவில். பச்சை தண்ணியை வைக்காமல் சுடுதண்ணியை வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா தம் வந்து சரியாயிடும். குண்டாவில் வந்து சுடுதண்ணியும் பிடிச்சி வச்சுட்டேன். நான் ஆல்மோஸ்ட் ரெடியாகி வந்தேன். வர்ற டைமிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிஹைண்ட்வுட் டிவியிலேருந்து வந்துட்டாங்க. அப்பா, இந்த மொமெண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நம்ம வீட்டு வாசலில் பிஹைண்ட்வுட் டிவியிலேருந்து வந்து அந்த கார் வந்து நிற்கிது அப்படிங்கும் பொழுதே அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
சரி,
Ready, rolling.
Hi, மீண்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளுடைய யூடியூபர்ஸ் எல்லாம் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு மாதிரி. All the way we have travel. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்க இருக்கேன்னா ஈரோடுல சின்ன வெத்திப்பாளையம் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கேன். இந்த ஊர் சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தோணலாம். ஆனா மிகப்பெரிய ஒரு விஷயம், ரொம்ப அவங்களுக்கான ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க Nila Kutty Channel. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நிறைய விஷயம் பார்த்து என்ஜாயும் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்கள சந்திக்கிறதுக்காக தான் இன்னைக்கு அவங்க ஊருக்கு நான் வந்திருக்கேன். நிறைய விஷயம் பார்க்க போறேன், பேச போறோம். அண்ட் அவங்களோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா கௌரி சங்கரி. ஆனா இந்த கௌரி சங்கரில இருந்து எப்படி நிலா குட்டியா மாறுச்சு, இந்த நிலா குட்டிக்கு ஏன் எனக்கு இத்தனை ஃபேன்ஸ், குட்டிங்கெல்லாம் கூட ஃபேன்ஸா இருக்காங்க நான் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் ஏன் அப்படின்றது நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம், வாங்க போலாம். அதாவது யார் வீட் என்னங்க கேட்டை சாத்தி வச்சிருக்காங்க, தெரிஞ்சு போச்சு போல. இந்த பிள்ளை ஈரோடு வரேன்னு கேட்டை சாத்தி. அம்மா யாராவது இருக்கீங்களா வீட்டுள்ள? ஹலோ,
வாங்க சோபனா மேடம், எப்படி இருக்கீங்க?
என்ன வரேன்னு சொல்லிட்டு கேட்டை டைட்டா போட்டிருக்கீங்க போல.
எப்படி இருக்கீங்க சோபனா மேடம்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
சூப்பர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க இங்க வந்தது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எங்க வீட்டுக்கு வந்தது.
ஆஹா, என்ன அழகான ஒரு வரவேற்பு. பட் இருங்க, நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். வீட்டுக்குள்ள நுழையும் போதே நான் கொண்டு வரது எல்லாருக்கும் இந்த மைக்கு மைக்கு மாட்டிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருப்போம்.
மை ஓ சரி சரி,
என்ன பண்ணுவோன்றா தெரியாது, அப்படியே ஃப்ளோல பண்ணுவோம்.
அப்படியே போலாம் வாங்க.
பயங்கரமான யூடியூபரா இருப்பாங்க போல இருக்கு. இதுதான் உங்களோட.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பர்.
என் பொண்ணு, ஹாய் ஹாய் ஹாய், என் மூத்த பொண்ணு சுகஸ்தி. சுகஸ்தி எங்கடா அது?
இங்க போயிருக்காங்க போல, பரப்பே பார்த்துட்டு இருப்பாங்க.
சுகஸ்தி அவங்க எங்க அப்பா, அப்பா என்னோட அப்பா. வாங்க எங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
Super super. ஆஹா, அழகான ஒரு ஒரு கிராமத்து மக்களை பார்க்கறது வந்து உண்மையாவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம்.
என்னோட அப்பா.
எப்படி போயிட்டு இருக்கு லைஃப் உங்களுக்கு?
ஆ, இப்ப நல்லா போகுது.
நல்லா போயிட்டு.
யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் நல்லா போகுது அப்படி சொல்லிக்கலாம்.
சூப்பர். இப்போ நான் வந்துட்டுல இன்னும் நல்லா போகும், ஏன்னா உலகத்துக்கே நீங்க ஃபேமஸ் ஆயிடுவீங்க.
இன்னும் நல்லா போகும் கொஞ்சம். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இப்ப தெரிஞ்ச தெரியாம சிரிச்சீங்களா சந்தோஷம்.
இல்ல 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 ரொம்ப சந்தோஷமா தான் சார். நீங்க எப்ப வருவீங்கன்னு தான் நானும் பாத்துட்டு இருந்தேன். ஈரோட்ல ரெண்டு மூணு யூடியூபர்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்திருந்தீங்க. எங்கடா சோபனா மேடம் இன்னும் நம்ம கிட்ட வரலையே, நம்ம இன்னும் அந்த அளவுக்கு தகுதி ஆகலையோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஐயோ ஏங்க அப்படி இல்லை, ஃபீல் ஆகுது.
நீங்க வர்ற அளவுக்கு இப்ப நான் தகுதி ஆயிட்டேன்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நிஜமா தான், நிஜமா தான்.
இவங்க ரெண்டாவது குட்டியா?
இது ரெண்டாவது குட்டி, இதுதான் நிலா குட்டி.
ஆ
இதோட சேனல், இதோட பேர் தான் Nila Kutty Channel. நம்ம சேனல் இவங்க தான் நிலா குட்டி, அந்த மேடம்.
வாவ், அதாவது உங்க வயசுல நான் என்ன பண்ணிட்டு இருந்தது, இப்போ நீங்க எவ்வளவு பெரிய ஒரு பிசினஸ் ஓனர் தெரியுமாமா? தெரியுமா தெரியாதா?
நிலா குட்டி சேனல், நம்ம பிசினஸ் நிலா குட்டி ப்ராடக்ட்ஸ், ட்ரேடர்ஸ் எல்லாத்தோட ஓனரும் இவங்க தான்.
ஆ
இல்ல பேரு தான் இவங்க பேரு, ஆனா ஓனர் அவங்க தான்.
ஆ நானே யோசிச்சேன் என்னடா இப்படி சொல்லிட்டு இப்படி பாக்குறாங்க.
இல்ல ஓனர் ஓனர் மேடம் தான், இவ தான், இவ தான்.
இங்க பாருங்க, கடைசியில சொத்து ஓனர் மேடம் தான், கடைசியில சொத்து நம்ம எல்லாருக்கும் தான். யார் சம்பாரிச்சா நம்ம எல்லாம் ஈக்குவலா எடுத்துட்டு போலாம் அப்படி.
கொஞ்சம் அந்த இன்ட்ரோ சீன் மட்டும் நான் வந்து நம்ம சேனலில் போட்டேன், அதுக்கப்புறம் போடலை. அதுக்கப்புறம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடந்தது. அது எல்லாமே நான் வந்து போடலை. ஏன்னா டிவிலேருந்து அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு அவங்க சேனலில் போட்டுட்டு அவங்க டிவியில் போட்டு டெலிகாஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம போட்டால் தான் சரியாக இருக்கும். அதனால் அவங்க சேனல்லையே போட்டு நான் மற்ற சீன்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டேனுங்க. எப்போ வீடியோ வந்து டெலிகாஸ்ட் ஆகும்னு கேட்டிருந்தீங்க, அதுவுமே எனக்கு தெரியலை. டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன்னு சொன்னாங்க. டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நானுமே வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு சொன்னதையுமே அவங்க எனக்கு சொன்னதையுமே நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியாவோ இல்லை இதாவோ ஏதாவது போடுறேன். அதில் நீங்களும் வந்து பார்த்து செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டெலிகாஸ்ட் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம சேனலில் கம்யூனிட்டியில் வந்து நான் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சோபனா மேடம் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. அவ்வளோ ஒரு ஸ்வீட் பர்சன்னு சொல்லலாம். ரொம்ப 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 வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. டிவியில் வேலை செய்கிறோம், பெரிய கெத்து அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்து பேசினாங்க. அப்புறம் நான் உங்களுக்காக நிறைய ரெசிபியெல்லாம் செஞ்சுருக்கேன், வாங்க பார்க்கலாங்காட்டி அதுவுமே எல்லாருமே பார்த்தாங்க. சிக்கன் பிரியாணி, கிரேவி, முட்டை, ரைத்தா, ஒயிட் ரைஸ் எல்லாமே செஞ்சு ஆல்மோஸ்ட் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஹோம் டூர் வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அச்சச்சோ அவங்க ஹோம் டூர் வீடியோ எடுக்கிறாங்க, அப்போ நம்ம வீடு கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் தான் பரவாயில்ல அப்படின்ட்டு கிச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அவங்க வர்றதுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க இந்த மொமெண்ட். சுயசக்தி விருதுகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு முறை வந்தாங்க. இந்த இதிலேருந்து இது போல் வந்து டீமாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவள் விகடன் புக்கில் இருந்து வந்திருந்தாங்க. இப்போ மூணாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா பிஹைண்ட்வுட் டிவியிலிருந்து வந்திருந்தாங்க. மூணு மொமெண்ட் ரொம்ப ஒரு சந்தோஷமான மொமெண்ட்டுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் உள்ள ஹோம் டூர்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஹஸ்பண்டுமே வந்துட்டார். ஹஸ்பண்டையும் என்னையும் வச்சு கொஞ்சம் நேரம் கேள்விகள் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு கேமரா வச்சு ஆஹா டிவிலெல்லாம் ஷூட்டிங் இப்படி தான் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. தமிழா தமிழா அப்புறம் கலைஞர் டிவி வா தமிழா வாக்கெல்லாம் போயிருந்தப்ப அங்கே வந்து ஷூட்டிங் வேறு மாதிரி இருந்தது. இங்கே வீட்டுக்கு வந்து பண்ண ஷூட்டிங் வந்து வேறு மாதிரி இருந்தது. ரெண்டுமே புது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ரெண்டு எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வேறு வேறு மாதிரி தான் இருந்தது, ஒரே மாதிரி வந்து கொடுக்கல எனக்கு.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த மொமெண்ட். ஹஸ்பண்டும் நானும் பேசுனதே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் ஷூட் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே முடிச்சுட்டு அவங்க சாப்பிட்டு கிளம்புறதுக்கு ஆல்மோஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி போல் ஆயிடுச்சு. குட்டீஸ் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஸ்கூல் வந்து லீவ் போட்டாங்க, இப்படி வர்றாங்க அப்படிங்கிறதாலேயே ஒரு நாலு மணி அப்படிங்கும்பொழுது ஷூட் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஷூட் என்றைக்கு வருது, வீடியோ என்றைக்கு வருதுன்னு தெரியல. வரும்போது நான் வந்து நம்ம கம்யூனிட்டியில் வந்து கொடுக்குறேன். அவங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களுமே ஒரு நாலு மணிக்கு மேலே தான் அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நாங்களுமே வந்து சாப்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் மறுபடியும் கொஞ்சம் கொஜ கஜன்னு ஆயிடுச்சு. பிரியாணி எல்லாமே கொஞ்சம் போட்டது, அப்புறம் கிரேவி எல்லாமே இருக்குது. நைட்டுக்கு சமைக்க தேவையில்லை. ஆனால் கிச்சன் க்ளீனிங் வேலை இப்போ வந்து என்னால் பண்ண முடியாது. ஆஃபீஸில் வேலை இருக்குது. பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வாங்கக்கா எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஃபீஸுக்கு தான் கிளம்பி போக போகிறேன். இந்த கொஞ்சம் கச்ச கச்சன்னு இருக்குது இல்லைங்களா வீடு, அதை வந்து க்ளீன் பண்ணுற வேலையை சன்சீட்டை விட்டாச்சு. சன்சி நீ பண்ணுறியா டிவி பார்த்துக்கிட்டே அப்படின்னு கேட்டேன். சரி ஓகேங்கம்மா நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஆஃபீஸ் போங்க அப்படின்னு சொல்லிட்டா. அவகிட்ட வந்து விட்டாச்சு. அவள் டிவியை போட்டு விட்டுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் எல்லாமே செஞ்சிருவா. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு கடகடன்னு கிளம்பி வந்துட்டேன். ஆஃபீஸும் வீடும் பக்கம் பக்கமாக இருக்கங்காட்டி எம்பொழப்பும் ஓடுதுன்னு சொல்லலாங்க. தூர தூரமாக்கேது இருந்திருந்தது. அடேங்கப்பா, என்னால் ஓடி இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். கம்பெனி எப்படியோ வீட்டுக்குட்டியே இருக்குங்காட்டி இதையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கிறேன். பரபரப்பாக ஆஃபீஸில் வேலை போயிட்டுருக்கு. நானும் போய் அப்படியே வேலையை பார்க்குறேனுங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு தக்காளி குருமா வந்து செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து எங்கள் ஊர் சைடில் தக்காளி மொளவாட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் இந்த குழம்பு இட்லி தோசைக்கு வச்சுட்டிங்கன்னா காலையிலையும் சாப்பிட்டுக்கலாம், மதியம் சாப்பாட்டுக்கும் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். நைட்டு இட்லி தோசைக்குமே வந்து வச்சுக்கலாம். எல்லா பொருளும் நல்லா வதக்கி அரைக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே ஒரு கடாயில் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா இது போல் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதே கடாயில் தக்காளி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். தக்காளியை ஜஸ்ட்டு ரெண்டாக இது போல் கட் பண்ணி போட்டிங்கன்னா மட்டும் போதும். ரொம்ப சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் கட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இது போல் ரெண்டாக கட் பண்ணி போட்டு இந்த சைடில் ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த சைடில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். வீடு கட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா, அந்த வீட்டு வேலைகள் வந்து என்னாச்சு, அதை பற்றின வீடியோஸ் வந்து போடுங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. வீடு வந்து கால் போட்டதே ரொம்ப நாள் கழிச்சு தான் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இனி வந்து அப்டேட் பண்ணுறேன். அதில் நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ரேட்டு, எப்படி வீடு கட்டுறீங்க, இந்த வீடை வாடகை கூட போகிறீங்களா அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே இனிமேல் வந்து நான் வந்து அப்படியே அப்டேட் பண்ணுறேனுங்க.
தக்காளி வதங்கினதையும் அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் தேங்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. அதுக்கப்புறம் அதே கடாயில் இந்த கரம் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி சேர்த்துக்கலாம். இந்த வதக்கின வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, தேங்காய், கரம் மசாலா பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. சும்மா வீடியோக்காக சொல்லலை, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மதியம் சாப்பாட்டுக்கு வச்சிங்கன்னா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசையும் ஊற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். குழம்பு சீக்கிரம் கெட்டும் வந்து போகாதுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த தரிசு தரிசாக அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடெல்லாம். ஒரு ஒரு இது நுசு நு நுங்கியும் இன்னொன்று வந்து நுணுங்காமையும் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம். நல்லா நைஸாக தேனாட்ட சந்தனமாட்ட நைஸாக அது போல் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு வரமிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கருவேப்பிலை. கருவேப்பிலை எங்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து கருவேப்பிலை போடலை. இது எல்லாமே சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது அது கூடயே தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க, ஏன்னா எல்லா பொருளுமே நம்ம வந்து வதக்கி அரைச்சிருக்கிறோம். அதனால் சீக்கிரமாகவே வந்து கொதி வந்துடும். பச்சை வாசனை எல்லாம் போய் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் உப்பு போடுறேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மேலே நுரக்கட்டி வந்துருச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ எந்த ஒரு மசாலாவும் போட தேவையில்லை. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததையும் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவி இறக்கிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லையெல்லாம் தக்காளி ஆட்டி வைக்கிற குழம்புன்னு சொல்லுவாங்க இந்த குழம்ப. நான் இன்றைக்கி தோசைக்கு தான் வச்சேன். குழம்பு வச்சதையுமே அப்படியே கைப்படாமல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஆற வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து சாப்பாட்டுக்குமே வந்து வச்சுக்கலாம். அதனால் நான் பாதி குழம்பு எடுத்து வச்சுட்டு பாதி குழம்பு தோசைக்கு வந்து வச்சுக்கிறதுக்காக வச்சுட்டேன். இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போச்சுன்னு சொல்லணும். பிஹைண்ட்வுட் டிவிலேருந்து வந்ததுங்காட்டி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு காரணம் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்கள் தான். நீங்கள் வந்து இந்தளவுக்கு வந்து என்னை இது பண்ணல அப்படிங்கும் பொழுது எனக்கு இந்த ரீச் வந்து கிடையாது. உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. நம்ம சேனல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்த கிவ்அவே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கிவ்அவே கொடுக்குறேன்னு சொன்ன அத்தனை பேர்த்துக்குமே கிவ்அவே வந்து அனுப்பிச்சிட்டேன். இந்த வீடியோ வரும்பொழுது எல்லாருமே கிவ்அவே கிஃப்ட்ஸ் வந்து வாங்கியிருப்பீங்க, ஓப்பன் பண்ணியும் பார்த்துருப்பீங்க. அடுத்த கிவ்அவே கண்டிப்பாக நம்ம வந்து போடலாங்க. அடுத்த கிவ்அவே எப்படி, அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் அடுத்த கிவ்அவேல வந்து கலந்துக்கோங்க. நிறைய பேர் உங்கள் வீடியோ நாங்கள் ரெகுலராக பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் எங்களுக்கு நீங்கள் கிவ்அவே கொடுக்கலின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உங்கள் அப்படி சொன்ன எல்லாத்துக்காகவும் அடுத்த கிவ்அவே ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதை பார்த்துட்டு அதில் வர மாதிரி செஞ்சு நீங்களும் கிவ்அவே வின் பண்ணுங்கள்.